ஹாய் காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னும் யாரும் லைவில் வரல. வந்தீங்கன்னா ஒரு லைக்கை போட்டு ஒரு கமெண்ட் அடிங்க, பேசலாம். இன்றைக்கி நம்ம வண்டிக்கு போகலை, ஏன்னா இன்றைக்கி ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க, அதனால் போகலை. எவ்வளோதாங்க ஒரு மனுஷன் பொறுத்து பொறுத்து ஓட்டுவாங்க வண்டியை சொல்லுங்கள்? ஓரளவுக்கு நியாயமான ரேட்டு கொடுத்தா பரவாயில்ல, ரொம்ப அநியாயமாக ரேட்டு கொடுக்குறாங்க. எட்டு கிலோமீட்டர் நூற்றி பத்து ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. எப்படிங்க ஓட்ட முடியும்? ரொம்ப கஷ்டம். வாங்க லைவ்ல பேச. யார் யாரெல்லாம் டிரைவராக இருக்கீங்களோ வாங்க இதில். ம் யாரும் வரவில்லை. இருக்கீங்க, ஒரு லைக்கை போட்டு என்ன ஆச்சுன்னா தெரியலங்க. ஃபஸ்ட்டு லைவ்லாம் போட்டோன்னா கூட நிறைய பேர் வருவாங்க, இப்போ வரமாட்டாங்க. சுமார் இந்த ஒரு ஏழு எட்டு மாசமாக தான் அப்படி இருக்குது. பார்ப்போம், யாராவது வந்தீங்கன்னா மெசேஜ் பண்ணுங்கள், பேசலாம். அப்படி மெசேஜ் பண்ணாலும் தமிழில் பண்ணுங்க, இங்கிலீஷ் போகிற அளவுக்கு நம்மளுக்கு வராது, அதனால் தமிழில். ஹாய் அண்ணா, ஹாய். ரொம்ப நாள் கழிச்சு லைவ் வந்துட்டு தான் இருக்கோம் நம்ம. ரொம்ப நாள் இல்லை, வா ரெண்டு வாரத்துக்கு மூணு வாரத்துக்கு ஒரு வாட்டி லைவ் வருவோம். ஆனால் வந்து இப்போது ப்ரோ தமிழில் சேனல் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். தமிழில் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்பயாவது ஒரு பதினேழு பேர்கிட்ட இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், இப்பயாவது ஒரு பதினேழு பேர் இருக்காங்க. இது அதிகம்தான். ஐயோ, அதுலேயும் போயிட்டாங்களா? இப்போதாங்க சொன்னேன் பதினேழு பேர் இருக்கிறாங்க அப்படின்னு, அதுக்குள்ளே போயிட்டாங்க. சரி ரைட்டு, அவங்களுக்கு பிடிக்கல பொழுது வீடியோ.
என்னன்னே தெரில காய்ஸ். இப்போலாம் வந்து என்ன சொல்கிறது, வீடியோ போட்டாலுமே வியூஸு சுத்தமாக போகல. நம்மளும் முயற்சி பண்ணிகிட்டே தான் இருக்கோம். கண்டிப்பாக ஒரு நாள் ஜெயிப்போம்னு நம் நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம். இன்றைக்கி வந்து வண்டிக்கு போகல, இன்றைக்கி ஃபுல்லாக ஸ்ட்ரைக் பண்ணுறாங்களா, அதனால் போகல. விட்டாவா டேய் ஏன்டா ஸ்டார்டிங்கே வா. கண்டிப்பாக வெற்றி பெற வாழ்த்துக்கள். அது நீங்களும் சப்போர்ட் பண்ணணும், சப்போர்ட் பண்ணுங்கள் சரிங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோ லைக் போட்டு பாருங்கள். ஆரம்பமே திட்டுறாங்களே. நான் ஆட்டோ ஓட்டுறேன், ஆட்டோ ஆட்டோ ஆட்டோ. இன்றைக்கி ஸ்ட்ரைக்கு ஃபுல்லாக. என்ன எதனால் ஸ்ட்ரைக்குனா, எதனால் ஸ்ட்ரைக்குனா இன்றைக்கி டூ வீலரு பயங்கரமாக ஓடுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரேட்டும் கம்மி பண்ணிட்டாங்க, ரொம்ப கம்மி பண்ணிட்டாங்க. இதனாலே நம்மளுக்கும் கஸ்டமருக்கும் கொஞ்சம் வாக்குவாதம் பிரச்சனை வருதா, அதனால தான் இன்றைக்கி ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. நியாயமான ரேட்டு போட்டால் எப்படிங்க ஓட்டாமல் இருக்க போகிறாங்க? எல்லாம் ஓட்ட தாங்க செய்கிறாங்க. ஒருத்தருங்க ஒரு நியாயமான ரேட்டு போட்டு எக்ஸ்ட்ரா கேட்குறாங்கன்னா கூட சரி ஓகே, அவங்கள கேன்சல் பண்ணிட்டு, நான்லாம் ரேபிட்டோவில் ஓட்டும் போதெல்லாம் எக்ஸ்ட்ராலாம் கேட்கவே மாட்டேன். இந்த ஓலா ஊபர்லலாம் ஓட்டும் போது கண்டிப்பாக முப்பது ரூபா நாற்பது ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பேன். ஏன்னு கேட்டிங்கன்னு வைங்களேன், ரேபிட்டோவில் பத்து கிலோமீட்டர் போனோன்னா ஒரு ஒன் செவன்ட்டி ஒன் எயிட்டி கிட்ட சம்திங் வரும். அது சரி ஓகே ஓட்டிடலாம், அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிடலாம். அதே சவாரி ஓலா ஊபரில் ஓட்டணுன்னா நூற்றி இருபது ரூபா நூற்றி பத்து ரூபா காட்டுறான். எப்படி ஓட்ட முடியும் சொல்லுங்கள்? அதனாலே அந்த காஸ்ட் எவ்வளோ வருதோ அதை வச்சு தான் நாங்கள் கேட்டு ஓட்டுறது. அது இல்லாமல் ரெண்டாயிரம் வண்டி இறக்கியிருக்காங்களாம் ரேபிட்டோவில், பேட்ரி வண்டி. அதனால் இன்றைக்கி மறியல் ஸ்ட்ரைக், இன்றைக்கி கிண்டியில் ஆஃபீஸ் ஆண்டே ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. இன்றைக்கி நான் போகல, நம்மளுக்கு கொஞ்சம் ஹாஸ்பிட்டலில் வேலை இருக்குது. இப்போ கூட நான் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கேன், ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கேன். அதனால் போகலை. இருங்க இருங்க, ஏதோ வருது மெசேஜை காட்டு. என்னங்க மெசேஜே காட்ட மாட்டுது? மெசேஜ் பண்ணுறீங்கன்னா காட்ட மாட்டுதுங்க.
தமிழில் பண்ணுங்கள். தமிழில் தமிழில் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும், கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னு தெரில, போயிடுச்சு. ஆ ஓகே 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 ஓகே. கொஞ்சம் வீடியோ பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிட்டு பாடுங்க, சரி பாருங்கள். நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கோம். சரி, அதனால தான் உட்காந்துட்ருக்கோம் ஹாஸ்பிட்டலில் வெயிட் பண்ணின்னு. பார்ப்போம். நீங்கள் உங்கள் உங்கள் நினைக்கிறீங்க பரிசு கண்டிப்பாக கிடைக்கும் என்று நம்புங்க. கண்டிப்பாக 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 நினச்சின்னு தான் இருக்கோம். கண்டிப்பாக நம்மளும் ஒரு சின்ன ஒரு யூடியூபராக ஆகணும் கொஞ்சம் ஆசை. அதுக்கேற்ற ஃபோனு நம்மளுக்குலாம் வந்து வண்டி ஓட்டுறதுனால என்ன ஆகுதுன்னா, அன்னன்னைக்கு சம்பாதிக்கிறோம், அன்னன்னைக்கு செலவாயிட்டே போயிடுதா, அதனால் எதுவுமே வாங்க முடியல. கண்டிப்பாக நம்ம ஜெயிக்கணும்னு ஒரு இது இருக்குது. என் கூட ரெண்டு பேர் சேர்ந்துருக்காங்க. சரி வீடியோ நம்மளே ஒரு எடுத்து போடலாம், ஓன் கண்டென்ட்டாக எடுத்து போடலான்னு சொல்லி ரெண்டு பேர் இருக்காங்க. ஆனால் ஒன்று என்னன்னா டைம் தான் கிடைக்க மாட்டுது கைஸ். எல்லாம் ரெண்டு பேர் ரெடி பண்ணி ஆயிடுச்சு, அவங்களும் ஓகேன்ட்டாங்க. நான் ஒன்றும் டைம் கிடைக்க மாட்டுது. ஞாயிற்றுக்கிழமை எடுக்கலான்னு பார்த்தாலும் ஞாயிற்றுக்கிழமையும் எடுக்க முடியல, ஏன்னா வண்டிக்கு போயிடுறோம். நம்மளுக்கு அது முக்கியமாக இது முக்கியமானு பார்க்கும்போது நம்மளுக்கு இதுதான் முக்கியமாக இருக்குது. வருமானம் இருந்தால் தானே எதனா பண்ண முடியும், வருமானம் இல்லாமல் எதுவும் பண்ண முடியாதுல்ல. அதனால் அது முக்கியமாக இது முக்கியமானு பார்த்தா வருமானம் தான் முக்கியமாக இருக்குது. அதனால் சரி வண்டியில் இருக்கும்போது என்ன பண்ணுறதுன்னா சின்ன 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 வீடியோ யாராவது எடுத்து போட்டிருப்பாங்களா, ரீல்ஸ் எடுத்து போடுறது, அந்த மாரி போட்டுட்டு இருக்கிறது. அது போட்டு கூட வியூஸ் கூட சுத்தமாக ஒரு ஒரு டைமில் ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் பேர் பார்த்துருந்தாங்க. இப்போ அதுவும் ஃபுல்லாக டவுன் ஆகி ரொம்ப கம்மியாயிடுச்சு. இருந்தாலும் நம்ம முயற்சியை விடக்கூடாதுன்னு நம்ம மீண்டும் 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 முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கோம். கண்டிப்பாக ஜெயிக்கணும்னு நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம். இப்படியே இருந்துட மாட்டோம்ல வாழ்க்கையில், மேலே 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 போவோம்ல. அந்த முயற்சியை மட்டும் விடவே கூடாதுன்னு இருக்கேன். பார்ப்போம். அது சும்மா சைடில் வச்சுக்கணும். எதை யூடியூப் வீடியோ போடுறதெல்லாம் லீவ் கிடைக்க மாட்டேது, மெயின் அதுதான் பிரச்சனை. லீவ் கிடைக்க மாட்டேது. நான் நினச்சேன் லீவ் எடுத்துக்கலாம் தான். நமக்கு ஒரு மா ஒரு நாள் நம்ம ஒரு நாள் லீவ் போட்டோம்னு வைங்களேன், வீடியோக்கு வீடியோ வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு நாள் வருமானம் போயிடும்ல. அதனாலேயே நம்ம விட்டுடுறோம். வீடியோ வந்து லைக் போட்டு பாருங்கள். என்னோடய சப்ஸ்கிரைபரே ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி அஞ்சாயிரம் முப்பத்தி ஆறாயிரம் பேர் இருக்காங்க. அவங்களா கூட காணும். பார்ப்போம், கண்டிப்பாக ஜெயிப்போம்னு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக பார்ப்போம். நம்ம அந்தளவுக்குலாம் வீடியோ எடுத்து போட மாட்டோம், சும்மா கொஞ்சம் கொஞ்சம் லைட் லைட்டாக எடுத்து எடுத்து போடுவோமா, அதனாலே.
மெசேஜ் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள், தமிழில் பண்ணுங்கள். மெயின் காரணம் அதுதான். இங்கிலீஷ் பண்ணுங்கள், ஓரளவுக்கு படிப்பேன், ஓரளவுக்கு கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகும். அதனால் தமிழில் படித்தேன் க்ளீனாக படிச்சிருவேன். இங்கிலீஷில் கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகும், அதனால தான். எல்லாரையும் ஸ்ட்ரைக் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆனால் பாதி பேர் சிட்டியில் வண்டி ஓட்டிகிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க கஷ்டம் அவங்களுக்கு. நம்ம எல்லாரும் பண்ணாதான் ஸ்ட்ரைக். ஐநூறு பேர் பண்ணிட்டா மீதி ஐநூறு பேர் வண்டி ஓட்டினா அது பேர் ஸ்ட்ரைக்கு கிடையாது. வரும்போது பார்த்தேன் எவ்வளோ வண்டி ஓடிட்டுருக்கு. எல்லாரும் ஒன்று சேர்ந்தால் தான் வந்து ஸ்டெப் எடுப்பாங்க, அதுக்கேற்ற ஸ்டெப் எடுப்பாங்க. யாருமே சேரலன்னா அப்புறம் என்ன இருக்குது? இன்றைக்கி சொல்லியிருக்காங்க, இதை முடிக்காமல் நிறைவேற்றாமல் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க இந்த ஸ்ட்ரைக்கை. பார்ப்போம். நானும் போயிருக்கணும், போகலை. நம்மளுக்கு சூழ்நிலை அந்த மாரி. ஏன்னா ஹாஸ்பிட்டல் மெயினு, ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கோம், அது மெயினு. சரிங்களா? அது கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். வீட்டில் ஆள் இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் ரெண்டே பேர் தான், அதனால் அதை பார்த்தே ஆகணும். ஆள் இருக்காங்க வீட்டில், இருந்தாலும் நம்ம கூட்டின்னு வர்றது வேற இல்லை. ஆள்லாம் கண்டிப்பாக இருக்காங்க வீட்டில். பார்ப்போம். இன்றைக்கி தான் அது நானும் ஒரு யூடியூப்பில் போட்டு போட்டு பார்க்குறேன். சரி, எதனா நியூஸ் எதனா ரிசல்ட் எதனா தெரிதா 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 ஸ்ட்ரைக் பண்ணுறாங்களா இல்லையா? ஆனால் பண்ணிட்டாங்க, ஸ்ட்ரைக் பண்ணிட்டு தான் இருக்காங்கன்னு ஃபோன் வந்தது. பண்ணுறாங்களா இல்லையான்னு யூடியூப்பில் போடுவாங்கல்ல, அது பார்க்குறேன். இதுலையுமே மற்றதெல்லாம் எடுத்து போடுறாங்க, இதெல்லாம் இந்தமாரி இதெல்லாம் தகவல்லாம் எடுத்து போட மாட்டேன்றாங்க. அதான் கவர்மெண்ட்டுக்கு நாளைக்கு தான் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இல்லை இன்னும் நியூஸ் பார்க்கல, நான் ஃபோனில் தான் பார்த்துட்ருக்கேன். சரி காய்ஸ், நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா யாரும் வரல, அதனால் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். சரி, ஓகே, பாய்.
ட்ரை பண்ணு, கண்டிப்பாக பண்ணிகிட்டே தான் இருக்கும். பார்ப்போம், கண்டிப்பாக ஜெயிப்போம். என்னன்னு தெரியல, மெசேஜே காட்ட மாட்டுது. பாருங்களேன், உங்களை அரட்டை வருவத்தில் உங்கள் தண்ணீரை பாதுகாப்பாக எங்களுக்கு சமூக வருகிறது. ஏதோ வருது, ஆனால் என்னன்னு தான் நம்மளுக்கு இந்த யூடியூப்பை பற்றி என்னன்னே தெரிய மாட்டுதுங்க. நானும் ஃபோனில் போட்டு போட்டு பார்க்குறேன். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சரி காய்ஸ், நானும் யாராவது வந்தால் சரி உட்காரலான்னு பார்த்தேன், யாரும் வர மாதிரி தெரில. சரி நான் வீடியோ க்ளோஸ் பண்ணிக்கிறேன் லைவை. பாய்.